கிராமத்தில் இருக்க அந்த அப்பா அம்மாவுக்கு சுவாதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கா. ரொம்ப அறிவாளி, ரொம்ப புத்திசாலியும் கூட. ஒரு நாள் அவ வீட்டில் உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கா. ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு ஆப்பிள் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்போதைக்கு அங்கிட்டு வர அந்த அம்மா கேட்குறாங்க, சுவாதி எனக்கு ஒரு ஆப்பிள் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. சுவாதி அவங்க கேட்ட உடனே இந்த கையில் இருக்க ஆப்பிளை கடிக்கிறா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கையில் இருக்க ஆப்பிளையும் கடிச்சிடுறா. அதை பார்த்து அந்த அம்மா ஏமாற்றத்தில் முகம் ரொம்ப குறுகி போயிடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு சுவாதி சொல்கிறா, அம்மா இந்த ஆப்பிளை சாப்பிடுங்க, இந்த ஆப்பிள் தான் ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுவாதி சொல்கிறா. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரியுது. அவங்க ச்சே, இந்த ஒரு செகண்டில் நம்ம பொண்ணை நாமளே தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பிளை வாங்கி சாப்பிட்றாங்க. எப்பொழுதுமே நாம் ஒருத்தவங்களை பார்த்த உடனே இல்லை அவங்க பண்ணுறது நமக்கு தெரியாமல் இருக்கும் பொழுதே அவங்கள பற்றி நம்ம எதையுமே நிர்ணயிக்க.